ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்கான ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துட்டு இன்றைக்கி மல்லிகைப்பூ எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பூ நேராக அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பூ வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு சென்டராக வச்சு இந்த பக்கம் ஒரு சுற்று, கீழே ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மூணு விரல் தான் பூ கட்டுறதுக்கு தேவையானது. இப்படி சுற்றி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இன்னொரு சுற்று முடிச்சு போட்டிங்கன்னா ஸ்ட்ராங் ஆகிடும். அதே மாதிரி செகண்ட் ஆப்போசிட்டாக ஆப்போசிட்டாக எடுத்து வச்சு இந்த கேப், இந்த ரெண்டு விரல் கேப்பில் வச்சுக்கோங்க. மறுபடியும் மேலே ஒரு சுற்று, கீழே ஒரு சுற்று, அதே மாதிரி இந்த மாதிரி முடிச்சு போட்டிங்கன்னா கட்டிடலாம். பூ ஈஸியாக பூ கட்டிடலாம். கட் கட்ட தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து எப்படி ஈஸியாக பூ கட்டுறதுன்னு பார்த்துக்கோங்க. நானும் ரீசெண்டாக தான் பூ கட்ட ஆரம்பித்தேன். இப்போ ஓரளவுக்கு நான் நல்லா கட்டுறேன் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இப்படி உள்ளே விட்டிங்கன்னா அந்த பூ வந்து டைட் ஆகிடும். அடுத்து இந்த மாதிரி தான் ஈஸியாக எப்படி பூ கட்டுறதுன்னு கற்றுக்கோங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும்னா ஈஸியாக பழகிடலாம். நான் அப்படி தான் பழகினேன். டெய்லி நூறு இரநூறு பூ கட்டி கட்டி பழகினேன். யார் சொல்லி தந்தாங்கன்னா எங்கள் மாமா தான் சொல்லி கொடுத்தாரு எனக்கு பூ கட்டுறது. நான் இங்கே வந்து தான் பூ கட்டுறதுக்கே கற்றுக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு கட்டின பூவு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். இப்படி தான் வரும். அழகாக நீட்டாக தலையில் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு கட்டின பூ அழகாக இருக்குதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.